அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் அக்காலா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் நியாயம் நியாயம் தான்டா நியாயம்டா நியாயம் நேர்மை நீதிட கலைஞர் கலைஞர் தான்டா காலம் உள்ளவரை கலைஞர் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த உலகம் உள்ளவரை கலைஞரின் புகழ் ஒழித்துக் கொண்டிருக்கும் இந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியை கிழக்கு மாவட்டத்திலே மாவட்ட செயலாளர் அவர்களும் அமைச்சருமான அருமை நண்பர் சேகபிரபு அவர்கள் மற்றும் நாகராஜ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்னை நகர மேயர் அவர்கள் என்னோடு இவ்விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அருமை தம்பி சத்யராஜ் அவர்கள் நண்பர் நாசர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற கலைஞரின் மேல் பற்றுண்ட அன்பு கொண்ட தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சியிலே தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆண்டிலிருந்து எனக்கு கலைஞருடைய தொடர்பு அன்பு நட்பு கிடைத்தது ஆனால் இன்றைக்கு நண்பர் மதிப்புக்குரிய அமைச்சர் சேகர் சேகர்பாபு அவர்கள் ராஜா அண்ணாமலை மன்றத்திலே ஏற்பாடு செய்திருந்த அந்த நிகழ்ச்சியை பொழுது அவர் பிறந்த திருக்குவளைக்கே அழைத்து சென்று விட்டார் அவர் எப்படி அரசியலுக்கு வந்தார் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் என்னென்ன நற்பயன்களை செய்தார் என்பதை மிக அழகாக தெளிவாக ஏற்பாடு செய்த அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் அவர்களிடம் வேண்டுகோளை வைத்தேன் இங்கே நடக்கின்ற இந்த காட்சிகள் கலைஞர் என்றால் யார் என்ன அவர் எப்படிப்பட்டவர் என்பதை மிக அழகாக தெளிவாக சொல்லி இது தமிழக மக்கள் அத்தனை பேருக்கும் தெரிய வேண்டும் அதை எப்படியாவது தமிழக அரசு மூலமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன் அந்த வேண்டுகோளை நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது அப்பாவுக்கு தப்பாம பிறந்திருக்கிறார் புள்ளன்னு சொல்லுவாங்களே அது மாதிரிதான் இன்றைய முதல்வர் தளபதி அவர்கள் தந்தை எந்த அளவுக்கு இந்த தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பாடுபட்டு அந்த நன்மைகளை எல்லாம் செய்தார்களோ அதை இருமடங்காக செய்து கொண்டிருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள் எல்லோரும் சொன்னார்கள் அவர்கள் வந்து சமத்துவம் சமத்துவம் உழவர் சந்தை இது அத்தனை பேருக்கும் தெரியும் இன்றைக்கு தமிழக மக்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் ஆனால் நம்முடைய தமிழகத்திலே முதல்வராக பொறுப்பேற்றிருக்கின்ற தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு அவர் செய்தலை இரட்டிப்பாக காலை உணவு மகளிருக்கு மாதம் மாதம் பணம் மகளிருக்கு இலவச பஸ்ஸு இன்னை என்னென்னமோ செஞ்சிட்ருக்காரு சொல்லாதெல்லாம் செஞ்சிட்ருக்காரு அதாவது உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று கலைஞர் சொன்னதை போல நம்முடைய தமிழக முதல்வர் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நிறைய செய்கிறாரு சொல்லாதெல்லாம் செய்கிறாரு அதனால தான் நாற்பதுக்கு நாற்பது வந்திருக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அத்தனை தொகுதியும் திமுகவுக்கு தான் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா இதை விட யார் செய்ய போகிறா யார் கட்சி ஆரம்பிச்சாலும் கட்சிகள் இருக்கலாம் கட்சிகள் வரலாம் போகலாம் ஆனால் இந்த கட்சியே சிறப்பாக செஞ்சிகிட்டு இருக்கும்போது இன்னொரு கட்சி தேவையில்லையே அப்படின்னு மக்கள் முடிவு செய்வார்கள் ஆகவே கலைஞர் என்று சொன்னாலே அது வந்து தமிழ் என்று தான் சொல்ல வேண்டும் கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தோடு நட்பு எனக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் இருக்கும் அவர்கள் வீட்டில் அவர் குடும்பத்தில் நானும் ஒருவனாக பழகி கொண்டிருந்தேன் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் வந்து விடுவார்கள் நாங்களும் அங்கு செல்வோம் அவருடைய புதல்வர் மூக்கா முத்து அவர்கள் மூக்கா அழகிரியவர்கள் அருமை அவர்கள் தமிழ் செல்வன் அவர்கள் தமிழரசு அவர்கள் செல்வி அவர்கள் இன்றைக்கு கனிமொழி அவர்கள் அத்தனை பிள்ளைகளோடும் எனக்கு நல்ல நட்பு உறவு இருக்கிறது அதை போல தான் தலைவர் அவர்கள் சொல்கிறார்கள் சொல்வார்களே மேடையிலே உடன் பிறப்புகளே என்று இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் மட்டுமல்ல உலகம் பூராவும் இருக்கிற தமிழர்களுக்கு உடன்பிறப்பு தான் கலைஞர் இது ஒரு வாரிசு அரசியல் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க வாரிசு அரசியல் இல்ல உடன்பிறப்பு என்ன தமிழ் மக்கள் எல்லாம் உடன்பிறப்புகள் அதில் சிறப்பாக யார் செய்கிறார்களோ அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறார்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தை மிக சிறப்பாக கூட்டாக ஒருவர் மனதும் நோகாமல் மக்கள் மனதும் நோகாமல் சிறப்பாக ஆட்சி கொண்டு நடத்தி கொடுக்கின்ற தமிழக முதல்வருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன் அதேபோல அந்த தந்தைக்கு பிறந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த வருங்கால தமிழகத்துக்கு சிறப்பாக செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது வாழ்க கலைஞரின் புகழ் இந்த உலகம் உள்ளவரை அவர் புகழ் இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்